குழி கட்டி வச்சுக்கிறாங்க, குழி வெட்டி வச்சுக்கிறாங்க. எனக்கு வந்து பிஹெச்இ அந்த இது வேணும், அப்ரூவல் தான். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா பிஹெச்இ வந்து இதுல தான் வந்து நிலையம் கொடுத்துருக்காரு. இந்த ஒரு பிள்ளை, தம்பி தம்பி எப்படி பேர் என்ன?
டினோச்.
டினோச்சா? ஓகே, ஸ்கூல் போறதா? எத்தனை ஆமாண்டு? மூன்றாம் ஆண்டு. Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற அன்பான உறவுகளுக்கு அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நான் நிக்கிற இடம் வந்து இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்துல உறுகாமம் என்கின்ற இடத்துல நிக்கிறேன். இந்த உறுகாமம் என்கின்ற இடத்துல வந்து ஒரு அக்கா வந்து எங்கட Vanni mainthan தளத்தினூடாக உதவி செய்தாங்க, அதாவது மலசல கூடங்கள் பிரித்தாங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த வகையில ஒரு மலசல கூடத்தை வந்து ரஞ்சனோட நிதி உதவியோட கையளிச்சிட்டோம், பயனாளிகிட்ட கையளிச்சிட்டோம். இரண்டாவது மலசல கூடத்தை நாங்க இந்த குடும்பத்துக்கு கொடுக்க போறோம். இந்த குடும்பத்துல வந்து 6-7 பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. லலிதாக வந்து நிக்கிறாங்க. இந்த கடையில தான் அவங்க வசிச்சு கொண்டு வராங்க. இந்த கடையில வந்து 2-3 குடும்பங்கள் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்ப நானும் பக்கத்துல விசாரிக்கும் போது உங்களுக்கு வீடு இல்லை, இந்த கடையில வசிச்சு கொண்டு வர்றாங்க. வீட்டையும் கடையையும் ஒன்றாக கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனா கடை நடத்துறதுக்கு வசதி இல்லை அப்படின்னு காய்ச்சிருந்தாங்க. லலிதாக்கா வந்திருக்காங்க. லலிதாக்கா வாங்க. ஓகே லலிதாக்கா, இப்ப இந்த குடும்பத்துக்கு மனசுல கூட கொடுக்கணும்னு ஏன் நீங்க தீர்மானிச்ச? நீங்க
என்னன்னு சொன்னா இவங்க 4-5 குடும்பம் இந்த வீட்டுல இருந்து வாழ்ந்துட்டு வந்தவங்க. பிறகு எல்லாரும் நிறைய குடும்பம், 3 குடும்பத்துக்கிட்ட இதுக்குள்ள இருக்கலான்னு போட்டு அவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு கொஞ்சம் வேற வேறையா வேற வேறையா.
கொஞ்சம் கிட்ட வச்சுக்கிறீங்க.
ஆனா இதுல இப்ப அவங்களோட அம்மாவும் அந்த பிள்ளையோடையும் இருக்காங்க. அம்மா அப்பா அந்த பிள்ளை அவங்க கணவர் பிள்ளைகள் எல்லாம் இருக்காங்க. இவங்க வந்து உண்மையாவே இவங்களுக்கு டாய்லெட் இல்ல, காடு தான் பாவிக்கிறவங்க. நீங்க திரும்பி பாருங்க, இங்கெல்லாம் காடு தான்.
எல்லாம் காடு தான், வளர்ச்சி காடு, காடு காடு.
ஓ, அப்ப எனக்கு வந்து சொன்னது புள்ள, அக்கா எனக்கு ஒரு மலசல கூடம் ஏலமுண்டா அந்த அண்ணாட்ட கதைச்சு எடுத்து தாங்கன்னு சொல்லி 2-3 தரம் எனக்கு போன் பண்ணி கதைச்சவங்க, வீட்டை வந்து கதைச்சவங்க.
சொல்லுங்க நீங்க.
அப்ப அதால நானும் உண்மையா பொய்யாண்டு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் ஒரு வந்து கண்ணால பாத்துட்டு தான் ரெண்டாவது குடும்பமா அவங்களை செலக்ட் பண்ணினேன்.
ஓகே, அப்ப நாங்க அவங்க குடும்பத்தை பார்ப்போம். குடும்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு பிள்ளை, தம்பி தம்பி எப்படி பேர் என்ன?
டினோச்.
டினோச்சா? ஓகே, ஸ்கூல் போறதா? எத்தனை ஆமாண்டு? மூன்றாம் ஆண்டு. ஓகே, வாங்க வாங்க. இப்ப இந்த குடும்பத்துல வந்து நீங்க இல்லையா? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இந்த குடும்பத்துக்கு தான் நாங்க மனசோட ரெண்டாம் மனசோட கொடுக்க போறோம் உருகாமத்துல. அப்ப எங்கட மொத்தமா வந்து நாலாவது மலசூடம் இது வந்து அமைய போகுது. இந்த நாலாவது மலசூடத்தை கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா வாணன் அண்ணா பிரான்ஸ்ல இருந்து. வாணண்ணாக்கு நன்றி தெரிவிச்சு கொண்டு இப்ப இதுல பாத்தீங்கன்னா அம்மா, இது அம்மா என்ன உங்களோட அம்மாவா, இது அப்பாவா, இது பிள்ளைகள் உங்களோட, இது ஒன்று பிள்ளை, 3 பிள்ளைகள். உங்களோட கணவர் எங்க?
மீன் பிடிக்க போயிருக்கீங்க? மீன் பிடிக்க போயிருக்கீங்க. ஓகே, இந்த குடும்பத்துக்கு தான் இந்த மலசல கொடுக்க போறோம். இப்போ 1 2 3 4 5 6, 6 பேர் என்ன? ஓகே, 6 பேர். அப்ப 6 பேரும் கொண்ட இந்த குடும்பத்துக்கு நாங்க மலசல கொடுக்க போறோம். இந்த வீடு கூட தானே?
எங்க அம்மா கட்டி.
நீங்களா கட்டினது?
ஓ, அதுல இருக்கோம்.
அதுல இருக்கிறீங்க. இப்ப எல்லாரும் உண்டா இருக்கிறீங்க. ஓகே, அந்த 6 பேருக்கு இந்த மலசல கூடம் பயன்படுத்த போகுதுன்றக்குள்ள உண்மையா லலிதா கதிரி செஞ்சது உண்மையில பொருத்தமா தான் இருக்கும்னு நான் நம்புறேன். சரியானே? ஓகே, அப்ப வாங்க இடத்தை பாப்போம். அங்க குழி கட்டி வச்சுக்கிறாங்க, குழி வெட்டி வச்சுக்கிறாங்க. எனக்கு வந்து பிஹெச்ன்ற அந்த இது வேணும், அப்ரூவல் தான். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா பிஹெச்ஐ வந்து இதுல தான் வந்து நிலையம் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வந்து பிஹெச் நிலையம் கொடுத்துருக்காரு. குழி வெட்டி வச்சிருக்காங்க. ஐயா, இதை கொஞ்சம் இன்னும் ஒரு 2 அடி வெட்டலாம். சரியா? வெட்டுங்க. இப்ப இது 3 அடி இருக்குமே, 3 4 அடி இருக்குமே. ஓகே, அப்ப நீங்க இன்னும் 2 அடி வெட்டலாம். எனக்கு தண்ணியில தானே?
இல்ல இல்ல, அது உடைக்கலாம்.
கல்லு தான் இருக்கு. கல்லு உடைக்கலாம், வெட்டலாம். ஓகே, இப்ப அந்த பக்கம் பார்த்தா நீங்க செய்ய போறீங்க. இது அந்த பக்கம் பார்த்தா ஊனி அடிச்சிருந்தாரு மேசனா? ஓகே ஓகே, நம்மளோட மேசன் தானே. அப்ப அவரெல்லாம் செட் பண்ணா போயிருக்கிறானே. ஓகே, ஆனா என்னண்டா பிஹெச் என்ற அப்ரூவல் இல்லாம தான் நான் வரல. உங்களுக்கு தொழில் தரத்துக்கு நான் பிந்தினது. பிஹெச் அப்ரூவல் கிடைச்சிட்டுது. ஓகே, இந்த இருக்கு. ஓகே, ரைட். டேட்டையும் பார்த்துக்குவோம், டேட்டையும் பார்த்துக்குவோம். 2025 2025 டேட்டு, 2025 25ஆம் ஆண்டு தான் போட்டுங்க. டேட்டை காணல, ஆண்டு தான் போட்டுங்க, டேட்டை காணல. ஓகே, அப்படிதான் செய்வாங்கன்னு நினைக்கும்.
போட மாட்டாங்க, ஆண்டை மட்டும்
தேதி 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 போட மாட்டாங்க, ஆண்டு மட்டும் தான் போட்டுருக்காங்க. ஓகே, இதை வந்து பவித்திரமா வச்சு, அதாவது அவதானமா துளைச்சு தான் வச்சுக்கொள்ளுங்க, தண்ணி போடாம. சரியா? ஓகே, இப்போ வந்து இந்த இடத்துக்கு வந்து நாங்க வந்து வாணன் அண்ணாக்கு நீங்க ஒரு நன்றி சொல்லுங்க. வாணன், இந்த உங்களுக்கு மனசுல தாரது வாணன் என்கின்ற பிரான்ஸ் இருக்கிற அண்ணா, அதுக்கு நீங்க என்ன
பெரிய ஒரு உதவியா இருக்கும். ஒரு டொய்லெட் தந்து உதவி எங்களுக்கு ஒரு 4 பேருக்கு வாய்க்கிறதுக்கு ஒரு டொய்லெட் தாராரு. அதை பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி தெரிவித்துக் கொள்றேன். ஓகே, அப்ப வாணன்னாக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நாங்க பொருட்களை வேண்ட போவோம். என்ன ஐயா, எதிர் வருவீங்களா? ஓகே, நான் கார்டு வேலை எல்லாம் பண்ணி தரேன். அன்றைக்கு என் தம்பிக்கு அப்படிதான் செய்தது. இப்போ நீங்க வாங்க, நம்ம போயிட்டு கார்டையும் அதில் உள்ள அந்த ஹார்ட்வேல எல்லாம் சாமான் வேண்டி வருவோம். சரியா? ஓகே ஐயா. அப்ப அனைவருக்கும் மீண்டும் மறுபடியும் நன்றி தெரிவித்துக் கொண்டு வாணன்னாக்கும் Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.